இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அமைச்சர்களை காவு கொடுக்க துணிந்துவிட்ட முதல்வர், ஓட்டம் பிடித்த ஒட்டுமொத்த அமைச்சர்களும் திமுக கூடாரமே காலியாகிவிடும் எச்சரிக்கை விடும் மூத்த பத்திரிகையாளர்களும் மூத்த வழக்கறிஞர்களும். யாரை வேண்டுமானாலும் சீண்டலாம், ஆனால் அமித்ஷா அவர்களை சீண்டக்கூடாது. அமித்ஷா அவர்களை சீண்டிய பிறகு எத்தனை முதலமைச்சர்கள் உள்ளே இருந்தாங்க, எத்தனை அமைச்சர்கள் கடந்த காலங்களில் இந்தியா முழுவதும் சிறையில் இருந்தார்கள் என்று தெரியும், எப்படி ஆட்சியை இழந்தார்கள் என்று தெரியும். அதனால் அமித்ஷாவை சீண்டவே கூடாது. அமித்ஷா ஆபத்தானவர். கடைசி நேரத்தில் அவருடைய உக்கிரத்தை காட்டினார்னா யாராலையும் தாங்க முடியாது. அமித்ஷா பொறுத்த வரைக்கும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று களத்தில் இறங்கக்கூடியவர். அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களில் பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்கிறது. அந்த இடத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் அடித்து ஆடக்கூடியவர். என்னடா தேர்தல் நெருக்கத்தில் ரெய்டு விடுறோமே, பல முதலமைச்சர்களை தூக்கி உள்ள வைக்கிறோமே, இது அனுதாப அலையை உருவாக்காதா அப்படின்லாம் நம்முடைய அமித்ஷா அவர்கள் யோசிப்பதே கிடையாது. செல்வாக்கு இருக்கின்ற இடத்திலேயே, வெற்றி பெறுகின்ற நிலை இருக்கின்ற இடத்திலே வந்து துணிச்சலாக ரெய்டு விடுவார், துணிச்சலாக முதலமைச்சர் தூக்கி உள்ள வைப்பார். ஆனால் தமிழகத்தில் பாஜகவுக்கு இழப்பதுக்கு ஒன்றுமே கிடையாது. 4 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். அதனால் மற்ற மாநிலத்தில் ரெய்டு விட்டதை விட இங்கே அதிகமாக ரெய்டு விடுவதற்காக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இழப்பதுக்கு ஒன்றுமே கிடையாது. போனா போட்டோம் போடா, வந்தால் லாபம், இல்லைன்னா டேஷு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா களம் இறங்கி விடுவார். அதனால் யாரை வேண்டுமானாலும் சீண்டலாம், ஆனால் அமித்ஷாவை சீண்டக்கூடாது அப்படின்னு மூத்த வழக்கறிஞர் மணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நியூஸ் 18 தொலைக்காட்சியில் பேசியிருக்கிறாரு. அதுலேயும் நேற்று முதல்வர் பொறுத்த வரைக்கும் திருவள்ளூரில் அமித்ஷா அவர்களுடைய ஈகோவை தட்டி எழுப்புற அளவுக்கு பேசி போட்டார். தேர்தல் நெருக்கத்தில் நீங்களாம் என்ன பண்ணுவீங்கன்ட்டு எங்களுக்கு தெரியாதா? விசாரணை அமைப்புகள் மூலமாக எங்களை தூக்கி உள்ளே வைக்கலான்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. ஒரு அடிமை கூட்டத்தை மிரட்டி கூட்டணி வைத்து விட்டீங்க. உங்களுடைய பரிவாரங்கள்லாம் கூட்டுவாங்க, ஒரு கை பார்த்து விடுவோம். அமித்ஷா மட்டுமல்ல, எந்த ஷா வந்தாலும் சரி தமிழகத்தை ஆள முடியாது அப்படின்னு அமித்ஷா அவருடைய ஈகோவை நம் முதலமைச்சர் அவர்கள் சீண்டி விட்டாரு. இது திமுகவுக்கு பெரிய ஆபத்து. நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களை போய் கேட்டாங்கன்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் அவர் வேதனையை பகிர்ந்து கொள்வார். நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டு நடக்கின்ற பொழுது தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்று வீராவேசம் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பேசினார்.
மோடி அமித்ஷாவும் குறிப்பிட்டே கண்டித்தார். ஆனால் அதனுடைய பின்விளைவுகள், அமலாக்கத்துறையினுடைய ரெய்டானது சட்டப்பூர்வமாக எதிர்கொண்டிருந்தால் செந்தில் பாலாஜி கைதை கூட தடுத்திருக்கலாம். ஆனால் முதல்வர் கண்டித்ததும் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் வருமான வரித்துறையினரை தாக்குனதும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருக்க வைத்து விட்டது. அதற்கு பிறகு செந்தில் பாலாஜியுடைய பிஸ்னஸ் எவ்வளோ லாஸ் ஆச்சு, அவங்க குடும்பத்தினர் எவ்வளோ அல்லல் கொள்ளல் பட்டாங்க, செந்தில் பாலாஜியுடைய அரசியல் எவ்வளோ பாதிப்படைஞ்சது. ஸோ தனிப்பட்ட ரீதியும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி செந்தில் பாலாஜி இழந்தது அதிகம். இது ஆட்சி இருப்பதனால செந்தில் பாலாஜி சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்து சரி பண்ணிட்டோம். ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் தூக்கி உள்ளே வச்சாங்கன்னா திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க. திமுக கிட்ட ஏகப்பட்ட பணங்கள் இருக்குது, அந்த பணத்தை விநியோகம் பண்ணுறதுக்கு கூட ஆள் வெளியே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. முதல்வரை பொறுத்த வரைக்கும் யார் யாரையோ வீட்டில் ரைடு நடத்துகிறாங்க, நமக்கென்ன அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக அமித்ஷாவை விமர்சனம் பண்ணுறாரு. அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வைப்பதில் தவறு கிடையாது. ஆனால் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் விசாரணை அமைப்புகளையும் அடிப்படையாக வைத்து விமர்சனம் செய்வது இது பல அமைச்சர்களுக்கு தான் ஆபத்து. லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய டாஸ்மாக் நிறுவனத்தில் போய் ரெய்டு நடத்துச்சு அமலாக்கத்துறை. அது என்ன நம்ம டாஸ்மாக் நிறுவனம், தமிழ்நாடு டாஸ்மாக் நிறுவனத்தில் போய் அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்துச்சு. இந்த ரெய்டுக்கு பிறகு உயர்நீதிமன்றத்தை நாடியது டாஸ்மாக் நிறுவனம். ஆனால் அந்த டாஸ்மாக் நிறுவனம் இன்னைக்கு படாத பாடு பட்டு கொண்டு இருப்பதாக மூத்த வழக்கறிஞர் மணி அவர்கள் வந்து நேற்று நியூஸ் 18 தொலைக்காட்சியில் சொல்லிக்கிட்டு இருந்தார். என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றமானது டாஸ்மாக் நிறுவனத்தை வச்சு செய்ய தான் அமலாக்கத்துறையானது ஆதாரத்தை அள்ளி விடுகிறதாம். திமுக காரங்க அமலாக்கத்துறைக்கு எதிராக செந்தில் பாலாஜி வழக்கில் எப்படியெல்லாம் திரிக்கிறாங்க என்ற விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிச்சான். அதனால் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆய்வுக்கு போகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக வீடியோகிராஃபி எடுத்துட்டாங்களாம். உள்ளே போகின்ற வரைக்கும் ஊழியர்கிட்ட விசாரணை செய்கின்ற வரைக்கும் என்னென்ன நிகழ்வு நடந்ததோ அந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் வீடியோகிராஃபிக் பண்ணிட்டாங்களாம். அதனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் நிறுவனமானது அமலாக்கத்துறை மீது பார்த்தீங்கன்னா பழி போட முடியலை. ஊழியர்களை சித்திரவதை பண்ணாங்க, பெண் ஊழியர்களை விசாரிப்பதற்காக பெண் விசாரணை அதிகாரியை கூட்டு வரல, இப்படி ஏகப்பட்ட கருத்துக்களை முன் வச்சாங்களாம். ஆனால் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு போதுமான ஆதாரம் இல்லையா? ஏன்னா விசாரணையை தான் ஒட்டுமொத்தமாக வீடியோகிராஃபிக் பண்ணிட்டாங்கல்ல. அதனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்ம வழக்கு தொடுத்தது தவறு என்று டாஸ்மாக் நிறுவனமானது உணர்ந்து விட்டதாம். அதனால் இந்த வழக்கை அப்படியே கை விட்டுருவோம், நாம் உச்சநீதிமன்றத்தில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக உச்சநீதிமன்றம் போனாங்களாம். ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு? ஏங்க சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடினீங்க, அங்கே விசாரணை என்ன நடக்குது என்று தெரியல, சென்னை உயர்நீதிமன்றமானது என்ன உத்தரவிட போகுதுன்னு தெரியல, அதற்கு முன்பாக நீங்கள் உச்சநீதிமன்றம் வந்துட்டீங்களா? அதனால் எப்போதும் நீதிமன்றங்கள் படிப்படியாக மேலே ஏறி வாங்க, மாவட்ட நீதிமன்றம், அப்புறம் ஹைகோர்ட்டு, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுன்னு வாங்க. நேரடியாக டாஸ்மாக் நிறுவனத்துடைய வழக்கை சுப்ரீம் கோர்ட்டு ஏன் கொண்டு வந்தீங்க? அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவிடுகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றமானது கைவிட்டு விட்டது. அதனால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கை திரும்ப பெற்று விட்டார்கள். ஆனால் 12 நாளாக டாஸ்மாக் நிறுவனமானது சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் வந்து இந்த வழக்கை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கின்றோம், அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு நாங்கள் தடையாக இருக்க போகிறதில்ல, சட்டப்பூர்வமாக அவங்க என்ன வேணுமானாலும் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு 12 நாளாக வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு டாஸ்மாக் நிறுவனமானது வாதாடி கொண்டு இருக்கிறதாம். ஆனால் அமலாக்கத்துறை கூட இந்த வழக்கை முடிச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களாம். ஆனால் டாஸ்மாக் நிறுவனமானது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய ஈகோவை தட்டி விட்டதனால இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் சொல்கிறாங்களாம், நீங்கள் உச்சநீதிமன்றம் போனீங்க, டாஸ்மாக் நிறுவன வழக்கு தொடர்பாக என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாமே, தேவையில்லாமல் இந்த வழக்கை நாங்கள் ஏன் விசாரிக்கணும், நாங்கள் பட்டியலிடாமல் விட்டுட்டு இருப்போமே, என்கிட்ட சொல்லாமல் எதற்காக உச்சநீதிமன்றத்துக்கு போனீங்க? இல்லை இந்த வழக்கில் தீர்வு கிடைக்காம உச்சநீதிமன்றத்துக்கு எந்த நோக்கத்துக்காக போனீங்க, ஏன் போனீங்க? உச்சநீதிமன்றமே டாஸ்மாக் நிறுவனத்துடைய வழக்கை எடுத்து விசாரித்தாலும் நாங்கள் இந்த வழக்கை கைவிட மாட்டோம். நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் என்ன கருத்து வேண்டுமானாலும் வைங்க, ஆனால் நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோமோ அந்த கேள்விக்கெல்லாம் முறையாக பதிலளிக்கணும். இந்த வழக்கு விசாரணை முழுமையாக நடைபெறும். கடைசியில் நாங்கள் நீங்கள் தொடுத்த வழக்குக்கு தீர்ப்பளிப்போம், அது வரைக்கும் இந்த வழக்கு நடக்கும் என்று சொல்லிவிட்டு டாஸ்மாக் நிறுவனமே இந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்கின்றோம் என்று கதறுகின்ற போது சென்னை உயர்நீதிமன்றமானது கதற கதற அடிக்கிறதாம். அதனால் இப்போது டாஸ்மார்க் வழக்கானது பெரிய விஸ்வரூபம் எடுத்து இருக்கிறது. இந்த டாஸ்மார்க் வழக்கில் தான் ஏகப்பட்ட பேர் சிக்க போகிறாங்க. இது முதல்வருக்கு தெரியும், தெரிஞ்சுதான் உங்களுடைய விசாரணை அமைப்புகள் மூலமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்று தெரியும் அப்படின்னு சொல்லி போட்டார். ஏன்னா டாஸ்மாக் நிறுவனம் தான் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அதில் திமுக புள்ளிகள், திமுக அமைச்சர்கள் என்று சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு முன்னோட்டமான ஒரு காட்சியை நம்ம பார்க்கணுமா இல்லையா? அண்ணாமலையுடைய வீடியோ ஒன்று சமூக வலைத்தளத்தில் செமையாக வைரல் ஆகிட்டு இருக்குது, அதை பார்த்துட்டு வாங்க.
பட்டியல் இருக்கோம், ஐடி விங்ல போட்டு ஒட்டி இருக்கோம், நோட்டீஸ் வேணா ஓட்டுறோம். நாங்க சமூக விரோதிகளை எடுத்து விட்டால் பிஜேபியில கட்சியில ஆளே இருக்க மாட்டாங்க.
டிஆர்பி ராஜாவோட அப்பாவே ஒரு சமூக விரோதி, சாராய விற்கிறவர். சாராய விற்கிறவர் சமூக விரோதி தானே. ஒரு சமூக விரோதியினுடைய பையனாக இருந்து கொண்டு டிஆர்பி ராஜா பேசுறார். இதான் வந்து நகைச்சுவையினுடைய உச்சபட்சம். ஆனா சமூக விரோதினா தயவு செஞ்சு நீங்க எஃப்ஐஆர் இருக்கிறவங்களை மட்டும் சமூக விரோதி நினைச்சுக்காதீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வெள்ளையும் சொல்லையுமா போத்துட்டு சாராய வித்துட்டு இருக்காங்க, அவங்களும் சமூக விரோதி தானே. எத்தனை பேர்த்த குடிக்க வச்சு எத்தனை பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால ஒரு சமூக விரோதியினுடைய பையனா இன்னைக்கு டிஆர்பி ராஜா சமூக விரோதிகளை பத்தி பேசுறது பெரிய காமெடியா இருக்கு. சாராய நடத்தி தினமும் லட்சக்கணக்கான கேஸ டாஸ்மாக்ல கொடுத்து நூற்றுக்கணக்கான நண்பர்களை கொன்று அவருடைய வீட்டுல பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டு கேட்டா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர். வெக்கக்கேடா இல்லையாங்கண்ணே? இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டருடைய தந்தை டாஸ்மாக் சாராயால, தந்தையினுடைய சரக்கு டாஸ்மார்க் போது அதை கண்காணிக்கிறது இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர். என்ன கொடுமை இந்த ஜனநாயகத்துல உங்க எல்லாம் பேசுவாங்களாமா? நாம அதை கேட்கணும்.
ஏற்கனவே அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஃபைல்ஸு, டிஎம்கே ஃபைல்ஸ் 2 இந்த மாதிரி 2 டிஎம்கே ஃபைல்ஸுகளை விட்டிருக்கின்றார்கள். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறையானது அடுத்தடுத்த அமைச்சர்கள் வீட்டிலாம் போயிட்டு ரெய்டு நடத்துது. இப்படி திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சருடைய கையெல்லாம் சுத்தமாக இல்லாத பொழுது அமித்ஷா கிட்ட சவால் விடுவது திமுக கூடாரத்தை ஒட்டுமொத்தமாக அழிச்சிடும். தேர்தல் நெருக்கத்தில் பிரச்சாரம் பண்ணுறது கூட யாரும் இருக்க மாட்டாங்க, கூடாரம் காலி ஆயிடும். அதனால் அமித்ஷாவை சீண்டனது ரொம்பவே தவறு. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக தனக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை அடிப்படையில் நீதிமன்றமானது நம்மை காப்பாற்றும், ஆளுநர் விஷயத்தில் காப்பாற்றின மாதிரி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு முறை சூடுபட்ட அமித்ஷா அதற்கு பிறகு எதிரி வெற்றியே பெற முடியாது, அவருடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு பாஜகவில் இருக்கக்கூடிய எஸ்.ஜே. சூர்யா அவர்களே சொல்றாருங்கோ. அதனால் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவுடைய ஈகோவை தட்டி விட்டுட்டாரு, இனி அனுபவிக்க போறத பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு முதலமைச்சர் இவ்வளோ ஆவேசமாக பேசினாலும் எந்த மூத்த அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஜூனியர் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கத்தை விமர்சிக்கவே இல்லை. ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார். யாருன்னு பார்க்கும்போது நம்முடைய சேகர் பாபு. வேற ஏதாவது ஒரு அமைச்சர் மத்திய அரசாங்கத்தையோ அமித்ஷாவையோ குறை சொல்கிறாங்களா? அவங்க குறை சொல்லவே இல்லை. அவங்க ஓட்டம் பிடிக்கிறாங்க. முதல்வர் விமர்சனம் பண்ணால் கூட எப்பா நீ எதனா பேசிட்டு போப்பா, நாங்கள் எதுவும் பேச மாட்டோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம துரைமுருகன் அவர்கள், அவர் சமுதாய பின்புலம் கொண்டவர், வன்னிய சமுதாய பின்புலம் கொண்டவர். அவர் வீட்லேயே கதற கதற அடித்தாங்க அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும். அதில் அனுபவப்பட்டதுனால தான் அமித்ஷாவா அவர்லாம் பெரியவர்ப்பா, அவரை பற்றிலாம் நம்ம பேசலாமா அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாமலை பற்றி குற்றச்சாட்டு வைக்கின்ற போது அண்ணாமலை எனக்கு சொந்தக்காரனாச்சே, அவர்லாம் என்னை பற்றி தப்பாக பேச மாட்டார் அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்முடைய துரைமுருகன் அவர்கள் இறங்கிட்டாரு. ஏதாவது ஒரு உறவு முறையை சொல்லி நமக்கு எதிராக தீவிரமாக செயல்படுறதை வந்து பார்த்தீங்கன்னா மட்டுப்படுத்திக்கலாமே அப்படின்னு துரைமுருகன்லாம் நினைக்கிறாருங்க. மொத்தத்தில் மூத்த அமைச்சர்கள் இருக்கக்கூடிய பயமும் மூத்த எம்பிக்களுக்கு இருக்கக்கூடிய பயமெல்லாம் தேர்தல் நெருக்கத்தில் நம் மீது கை வைத்தார்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் அனுதாபத்தில் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கின்றார் நம்ம முதல்வர்.
அரசியல் ரீதியாக ஆரம்பத்தில் அழகாக தான் திருவள்ளூரில் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தார். நம்ம அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களுக்கு சிலவற்றை உறுதியளிக்க முடியுமா? மும்மொழி கொள்கை தமிழகத்தில் நாங்கள் திணிக்க மாட்டோம், இந்திய திணிக்க மாட்டோம், போதிய நிதியை கொடுப்போம், நீட்டை ரத்து பண்ணுவோம், தொகுதி மறுவரையானது நியாயப்படி இருக்கும், இதெல்லாம் அவரால் உறுதியளிக்க முடியுமா? தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு எதிராக இருந்துக்கிட்டு அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஆட்சி ஆண்டிட முடியுமா அப்படின்னு நியாயப்படியாக தான் விமர்சனம் வச்சார். ஆனால் தமிழ்நாடு எப்போதுமே சரி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்கிறது அவங்க ஈகோவை கலர்ற மாதிரி இல்லை. இந்த மாதிரி எத்தனையோ ஸ்டேட்டெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் பாஜக கீழே விழுந்து போன கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா? அதனால் உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கின்ற தோணியில் நான் முதல்வர் பேசியிருக்கக்கூடாது, இது ஆபத்தானது அப்படின்னு திமுக அமைச்சர்களே உணர்கின்றார்கள். ஆனால் திமுகவுடைய இரட்டை நிலைப்பாடு ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் ஒன்று, ஆட்சி முடிகின்ற தருணத்தில் ஆவேசமாக பேசுறது, டெல்லிக்கு எதிராக சண்டையிடுவது போன்றா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களும் விமர்சனத்துடன் தான் பார்க்குறாங்க. ஸோ எல்லா மட்டத்திலும் சரி திமுகவுடைய இரட்டை நிலைப்பாடுகள் எக்ஸ்போஸ் பண்ணப்படுகிறது. பாஜகவுடன் திமுக இருந்த நெருக்கத்தை பாஜக காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வெளியே விடுறாங்க. இன்னைக்கு அரசியல் ரீதியாக எப்படி பாஜக எதிர்க்கிறாங்க, கடந்த காலங்களில் பாஜக எப்படி நெருக்கத்தில் இருக்காங்க பாருங்கன்னு சொல்லிட்டு பாஜகவினரே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய இரட்டை நிலைப்பாடை எடுத்து விடுறாங்க. மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் 2011 கீழே வருமானத்துறை ரெய்டு, மேலே கூட்டணி பேச்சுவார்த்தை. அன்றைய தருணத்தில் யார் துணை முதலமைச்சராக இருந்தது? இல்லை அன்றைக்கு யார் கட்சியினுடைய செயல் தலைவராக இருந்தது? அதனால் யார் மிரட்டி யார் தொகுதி வாங்கினாங்க? அப்படி மிரட்டி உருட்டி வாங்கினா வெற்றி பெற முடியுதா? இப்போது அதிமுகவை எப்போ மிரட்டணும், யாரை மிரட்டணும், யாராவது அதை பற்றி விரிவாக பேச முடியுமா? மொத்தத்தில் கடந்த காலங்களில் தான் அனுபவித்தது தான் முதல்வர் அவர்கள் வந்து வெளிப்படையாக சொல்கிறாரு. டெல்லியில் இருக்கிறவங்க மிரட்டி உருட்டி தான் கூட்டணி வைப்பாங்க, மிரட்டி உருட்டி தான் தொகுதியை கேட்பாங்க அப்படின்னு ஏற்கனவே அனுபவப்பட்டிருப்பதனால இன்னைக்கு அதிமுகவையும் அப்படி தான் மிரட்டியிருப்பாங்களோ அப்படின்ற எண்ணத்தினால அவர் சொல்கிறாரு, நாங்கள் யாரையும் மிரட்டவே இல்லை, மிரட்டி ஒரு கூட்டணி வச்சோம்னா அது இணக்கமாக இருக்காது, அதனால் எங்கள் கூட்டணி இணக்கமாக இருக்கிறது. கூட்டணி தொடர்பாக பாஜகவும் அதிமுகவும் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கெல்லாம் கட்டுப்பாடை விதிச்சிருக்கிறாங்க, கூட்டணி தொடர்பாக எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிவிட்டு. ஸோ இந்த கூட்டணி இரண்டும் ஒற்றுமையாக இணைந்திருக்கிறது, திமுக வீழ்த்த வேண்டும் என்ற ஒத்த புள்ளியில் இணைஞ்சிருக்கிறாங்க. அதனால் ஒற்றுமை பலத்தை உணர்ந்ததுனால தான் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. இல்லைன்னா விமர்சனம் பண்ண மாட்டார். கடந்த காலங்களில் விமர்சனம் பண்ணாரா? இல்லை நாடாளுமன்ற தேர்தலில் விமர்சனம் பண்ணாரா? ஸோ அவருக்கு பயம் வந்துடுது அப்படின்ற குற்றச்சாட்டையும் வைக்காம இல்லைங்க. எந்த ஒரு உதாரணம் சொல்லுவதாக இருந்தாலும் சரி ஆபாசம் அல்லவாக பேசுகின்றார்கள் திமுகவுடைய எம்பிக்களும் அமைச்சர்களும். அதுவே தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கிற மாதிரி இருக்குது.
ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எம்பிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் கண்ணியம் இல்லையே. பொன்முடி ஒரு ஆள் தான் அப்படி பேசிட்டாருன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதை தாண்டி கும்பகோணம் எம்பி அவர்கள் எப்படி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க.
எல்லாமே உடனே கிடைச்சிடாது. திருமணம் ஆனா கூட ஒரு 10 மாசம் பிறந்தாதான் குழந்தை பிறக்கும். திருமணத்துக்கு முன்னாடியே திருமணம் ஆனன்னைக்கே புள்ள பிறக்கணும், அது வேற வேற தான் புள்ள பிறக்கும். முன்னாடியே காதல் பண்ணி ஏதாவது கர்ப்பமாயிருந்தா புள்ள பிறக்கும்.
ஸோ உதாரணம் சொல்வது கூட ஆபாசமாகத்தான் இருக்குது. கட்சியில் இன்னைக்கு சேர்ந்தவன்லாம் பெரிய இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறான் அப்படின்றதுக்கு எந்த மாதிரி உதாரணத்தை சொல்லியிருக்காரு பாருங்க. பொது வழியில் பேச முடியுமா? இல்லை துரைமுருகன் மாதிரி மாற்றுத்திறனாளி மீது வேற யாராவது குற்றச்சாட்டு வைக்க முடியுமா? வச்சா அந்த மாற்றுத்திறனாளிகள் அந்த கட்சி ஓட்டு போடுவாங்களா? ஸோ ஊடக பலத்தை நம்பி, கையில் இருக்கின்ற பணத்தை நம்பி இன்னைக்கு திமுக அமித்ஷாக்கு எதிராக சவால் விடுகிறது. ஆனால் திமுக இருக்கிறவங்க யாரும் உத்தமனும் அல்ல. இரண்டாவது, தேர்தல் நெருக்கத்தில் எந்த நடவடிக்கை எடுப்பதற்கும் அமித்ஷா அவர்கள் தயங்கவும் மாட்டார். அதனால் ஆபத்தை விலை கொடுத்து வாங்குகின்றார். அடுத்தடுத்த அமைச்சர்களை பலி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் நினைக்கின்றாரா? அதனால்தான் பெரும்பான்மையாக முதல்வர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சகத்தை விமர்சிக்கிறாரு. ஆனால் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எந்த அமைச்சர் பெருமக்களும் அமித்ஷாவையோ மோடியோ மத்திய அரசாங்கத்தையோ சீண்டுவதே கிடையாது. அதிமுகவோட நிறுத்திக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியுங்க என்ன விஷயங்கள் நடக்கும் என்று. அவங்க கண்ணில் தெரிகின்ற பயத்தை உணர்ந்தாவது முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா மீது விமர்சனம் வைப்பதை தவிர்க்கணும், இல்லை அரசியல் ரீதியான குற்றச்சாட்டாக இருக்கணும், ஈகோவை கலரக்கூடாது அப்படின்னு பத்திரிகையாளர்களும் சரி, அதே மாதிரி சட்ட வல்லுநர்களும் சரி நம்ம முதல்வருக்கு ஆலோசனையாக நேற்று விவாத நிகழ்ச்சியில் பல பேரும் தெரிவித்தாங்க. அமித்ஷா பொறுத்த வரைக்கும் அடித்து ஆட போறாரா இல்லை அதிமுக பார்த்துக்கும் என்று விட்டு கொடுக்க போறாரா, எல்லாவற்றையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா வர வர நீதிமன்றங்கள் கூட திமுகவுக்கு கை கொடுக்கவில்லை. டாஸ்மார்க் வழக்கை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது. ஸோ திமுக அடுத்த முறை வெற்றி பெறுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் எதுவும் நடக்காது என்று உறுதியளிக்கின்றாரே, அவரை தாண்டி எதுவும் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காதா? எப்போதும் தமிழகம் பாஜகவுக்கு அவுட் ஆஃப் சர்வீஸ் தானா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்.